உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு மனிதனுடைய வாழ்வில் வெற்றியை அடைய வேண்டுமானால், வெற்றியை அனுபவிக்க வேண்டுமானால், ஒரு நல்ல திருமணம், ஒரு நல்ல தொழில், ஒரு நல்ல ஒரு அரசியலில், ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அதை அனுபவிக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதாங்க. 10 காசு செலவு கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது விடியற்காலையில் எழுந்து சூரியனை வழிபடுறது. சூரியனை வழிபட்டவர் கெட்டதே இல்லை.
இந்த 2024 தை திருநாள் அன்னைக்கு எந்த நேரத்துல பொங்கல் வைக்கணும்?
ஒரு 5 அந்த ஒரு 7 மணிக்குள்ளே அந்த இதை பூஜை, சூரிய பூஜை பண்ணாலும் குடும்பத்தோடு ஒரு மனிதன் தன்னுடைய உறவு சார்ந்து எங்கெல்லாம் இருந்தாலும், நீங்கள் எந்த நாட்டில் வேணாலும் இருந்துங்கோ, எப்போ வரீங்களோ இல்லையோ, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தை பொங்கல்
போகி அப்படின்ற ஒரு திருநாள் வந்து எதற்காக கொண்டாடுறோனே தெரியாம, இல்ல எரிக்க கூடாத பொருட்கள், மாசு தரக்கூடிய பொருட்கள் எல்லாம் எரிக்கிறாங்க.
நாம் வீட்டில் தேவையற்று குவிந்து கிடக்கின்ற உபயோகப்படாத பொருட்களை அகற்றலாம். அந்த எல்லாத்தையும் குப்பையை பாய் பழையதெல்லாம் அதெல்லாம் செய்வதெல்லாம் சாபத்தை தான் நமக்கு தரும்.
போகி அன்னைக்கு நம்ம வந்து வெறும் பழைய விஷயங்களை அகற்றணும், புதுமையான எண்ணங்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
பழையது கழிதலும் புதியது புகுதலும், இதுதான் அந்த போகி. நம்மை விட்டு சில எதிர்மறை கருத்துக்கள் இருக்கலாம், ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் ஏதாவது வம்பு வழக்குகள் இருக்கலாம், அத்தனையும் நம்மை விட்டு மறைய வேண்டும்.
உழவர் திருநாள்ல என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
மனிதன் ஒரு நிலத்தை உடறான், இல்லை ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருளை கொண்டு போகிறான்னா உடல் வலிமை மட்டும் போகாது, அவன் வலிமை வாய்ந்த காளைகளை தேர்ந்தெடுக்கின்றான். அந்த மாடு தான் அவனுக்கு முக்கியம். அவர்கள் மாலை மரியாதை செய்து அந்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் தரும். மனிதன் உழைப்புக்கு அங்கீகாரம் இந்த காலத்தில் கிடைக்குதோ இல்லையோ, இது இப்படிப்பட்ட உயிரினங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். 2024 புது வருடம் ஆரம்பிச்சு நல்லா சிறப்பா போயிட்டு இருக்கு. அந்த வகையில அடுத்து பொங்கலும் வரப்போகுது. இந்த பொங்கல் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியாம நிறைய பேர் நிறைய குழப்பத்துல இருப்பீங்க. இந்த பொங்கல் அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக சொல்ல வந்திருக்காங்க சோழி பிரசன்ன ஜோதிடர் அண்ணா சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா. ஆதன் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஏன்னா இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் நம்மை பொறுத்த வரைக்கும் இயற்கையை தெய்வமாக வணங்குதல் நம்முடைய மரபு, நம்முடைய இயல்பு. இன்று கடவுள் வடிவங்கள் எல்லாம் மந்திரங்கள் தந்திரங்கள்லாம் வருவதற்கு முன்பே ஆதி மனிதன் வழிபட்டது. அவன் காலையில் எழுதி பார்க்குறது கதிரவனை தான், மரங்களைத்தான், தன்னை சூழ்ந்திருக்கின்ற உயிரினங்களைத்தான் அவன் தெய்வமாக வணங்கி வந்தான். காலம் மாறியது. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த உலகத்தில் கண்பிடிக்கும் பொழுது நம் கண்ணால் பார்க்கக்கூடியது தான் சூரியன். அதை ஆதித்யன் என்று சொல்லுவார்கள். ஒரு நிகழ்வை சொல்கிற இந்த பொங்கல் வழிபாட்டோட சிறப்பை இதில் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதாவது இந்திரஜித்தினால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றார். பாதிக்கப்படும் பொழுது ராமலட்சுமணர்கள் அந்த போர்க்களத்தில் சோர்ந்து போகிறாங்க. இனி என்ன பண்ண போகுது, இவ்வளோ பெரிய அசுரப்படை எடுத்து நம்மால் வெற்றி பெற முடியுமா என்று கலங்கி நின்ற பொழுதுதான் குருமணி அகத்தியர் அங்கே வர்றார். வந்தவுடனே கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க, தர்மத்திற்காக போராடுகின்ற ராமலட்சுமணனை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் வெல்ல வேண்டுமானால் ஒரே ஒரு நம்ம தான் வணங்கணும். யாரை அப்படின்னு கேட்டால் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரிய நாராயணன் என்று சூரியனுடைய வழிபாடு மட்டும்தான். சூரியனுடைய வழிபாடு மட்டுமே நம்மை காக்கும் என்று சொல்லி ஆதித்ய கிருதத்தை அவர்கள் சொல்கின்றார்கள். இருவரும் விடியற் காலையில், அதாவது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு உண்டு. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நாம் எதிர்த்து சூரியனுக்காக காத்திருக்கணும். சூரியன் வந்த பிறகு போய் வழிபாடு பண்ணுகின்ற எந்த புண்ணியத்துக்குமே பலனே கிடையாதுங்க. இப்போ உதாரணமாக மகா கணபதியுடைய ஹோமம் பண்ணுறோம் வீட்டில், கதிரவன் வருவதற்கு முன்பே நம்ம அந்த ஹோமத்தை முடிச்சிடணும். ஒரு மந்திர ஜபம் பண்ணுறீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய கதிரவன் வருவதற்கு முன்பே முடித்து விட வேண்டும். எந்த ஆன்மீகம் சார்ந்த அற்புதமான விஷயங்களை எல்லாம் பகலிலே கதிரவன் வருவதற்கு முன் நிகழ்த்திடணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஆதித்ய ஹிருதயத்தை தந்தவர் அகத்திய மாமகரிஷி. என்னை பொறுத்த வரைக்கும் 12 ராசி 27 நட்சத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஏன் இப்போ செவ்வாய் பயிற்சி, சுக்கிரன் பயிற்சியை கூட நான் சொல்லி வருகின்றேன். இருந்தாலும் கூட அத்தனை பயிற்சியும் விட தினம் தினம் ஒரு பயிற்சி நடைபெறுகிறது. தினம் தினம் சூரியன் பயிற்சி தான்.
சூரிய பயிற்சி.
காலையில் எழுந்து மாலை சூரியனுக்கு தோற்றமும் இல்லை, மறைவும் இல்லை. இந்த பாரத தேசத்தில் நமக்கு தோன்றுவது போல் தோன்றுகிறது, மறைவது போல் தோன்றுகிறது. அதனால் இந்த சூரியன் பயிற்சி தினம் தினம் பார்க்கின்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்வில் வெற்றியை அடைய வேண்டுமானால், வெற்றியை அனுபவிக்க வேண்டுமானால், ஒரு நல்ல திருமணம், ஒரு நல்ல தொழில், ஒரு நல்ல ஒரு அரசியலில், ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அதை அனுபவிக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதாங்க. 10 காசு செலவு கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது விடியற்காலையில் எழுந்து சூரியனை வழிபடுறதா. சூரியனை வழிபட்டவர்கள் கெட்டதே இல்லை. கண்ணு முன் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. இன்னும் சொல்லப்போனால் விஞ்ஞானத்தால் நெருங்க முடியாத ஒரு சக்தியும் கதிரவன் தான். அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆதிகாலத்தில் நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக தமிழர்கள் சூரியனை வணங்கிட்டார். ஒரு குறிப்பிட்ட நாள் அந்த உத்தராயணம்னு சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த சூரிய வழிபாடு ஒரு பொங்கல் என்ற பெயரை வழிபாடு செய்வார்கள். இதில் ஒரு சிறப்பு பார்த்தீங்களா, நம்முடைய முன்னோர்கள் அதாவது அவங்க எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே ஒரு ஆன்மீகம் சார்ந்தது தான். பொங்கப்பானை வச்சுட்டாங்க, ரைட்டு. அது அது தக தக தகன்னு எரியுது, பொங்கல் பொங்குது. அந்த பொங்கல் பொங்கும் போது பொங்கி வழிகின்றது வடக்கிலியா தெற்கிலியா மேற்கிலியா கிடைக்கல. பாருங்க, இதை சகுனம் என்று நீங்கள் மூட நம்பிக்கை நினைச்சுன்னா உங்களை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும்தான் நான் பேசிட்டு இருக்கேன். வலது பக்கம் விழுந்தால் அந்த குடும்பத்தை ஒரு நல்ல சுப நிகழ்வு நடக்கும். இடது பக்கத்தில் விழுந்தால் தொழில் சார்ந்த விஷயம் வெற்றி பெறும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் காரணமாக தான் அந்த பொங்கல் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோமா. முடிய வரை கதிரவன் வருவதற்கு முன்பே பொங்கல் பானை ரெடியாகி அந்த முறை பூஜை, சூரிய பூஜைன்னே பேர். அது செய்வது இன்னொரு சிறப்பு உண்டுமா. அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன்னு சொல்லுவாங்க, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன்னு சொல்லுவாங்க, ராகு கேதுவை யோககாரகன்னு சொல்லுவாங்க. ஆனால் சூரியனை பொறுத்த வரைக்கும் பித்ருகாரகன்னு சொல்லுவாங்க. பித்ருனா நம்முடைய முன்னோர்கள். இப்போ உதாரணமாக சொல்ல போனால் நமக்கு சில இனம் புரியாத வியாதி வருது, நல்ல தொழில் நசிஞ்சு போகுது, நல்ல திருமண வாழ்வு பிரிஞ்சு போகுது. இதுக்கெல்லாம் காரணம் பித்ருக்களுடைய சாபம், முன்னோருடைய சாபம். வாழ்கின்ற காலத்தில் என் தாய் தந்தையரை நான் சரியாக கவனிக்கலையோ, அவங்களுக்கு துன்பம் விளைவித்தாலோ, ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய முன்னோர்களுக்கு கொல்லி வைக்க மறந்துட்டாலேயோ அந்த ஈம கடந்து செய்யாட்டாலும் கூட அது பித்ரு சாபமாக மாறும். இந்த சூரிய வழிபாடு தை அன்னைக்கு சூரியனுக்கு மட்டுமே நீங்கள் பொங்கல் வைக்கல, உங்கள் முன்னோர்களுக்கும் சேர்த்து தான் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கம்மா.
ஓகே சார், இந்த 2024 தை திருநாள் அன்னைக்கு எந்த நேரத்துல பொங்கல் வைக்கணும்? அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. சரியா 4, 4:30க்கெல்லாம் ஆரம்பிச்சிடணுமா, இல்ல சூரியன் வரும்பொழுது ஒரு 5, 5:30க்கு ஆரம்பிக்கலாமா?
ஒரு 5 5:30 ஒரு 7 மணிக்குள்ளே அந்த இதை பூஜை, சூரிய பூஜை பண்ணாலும் குடும்பத்தோடு ஒரு மனிதன் தன்னுடைய உறவு சார்ந்து எங்கெல்லாம் இருந்தாலும், நீங்கள் எந்த நாட்டில் வேணாலும் இருந்துங்கோ, எப்போ வரீங்களோ இல்லையோ, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தை பொங்கல், அந்த தை மாதம் தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல அந்த வழி எதில் பிறக்கும்? குடும்பத்தில் பிறக்கும், திருமணத்தில் பிறக்கும், தொழிலில் பிறக்கும். அந்த தை மாதம் செய்கின்ற அந்த பொங்கலுக்கு அவ்வளவு அபரிதமான சக்தி. கதிரவனை மட்டுமல்ல, நம்முடைய பித்ருக்களையும் வழிபடுகின்ற ஒரு பொன்னான நாள். இதை நம்ம ஆயிரம் கஷ்டம் இருக்கலாங்க, யாருக்கு கஷ்டம் இல்லை, யாருக்கு துன்பம் இல்லை, யாருக்கு துயரம் இல்லை. அந்த ஒரு நாளை மட்டும் எல்லாத்தையும் தூக்கி வச்சிருக்கு. சின்னதாக நம்மளால் வந்து ஒரு பெரிய பானையில் வாங்கி வைக்கிற கூட ஒரே ஒரு மண்பானை, மண் சட்டி போதும். ஒரு மஞ்சள் கிழங்கை அதில் சுற்றிட்டு அதில் அரிசி வச்சு அதை பொங்குகின்ற அந்த நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் மங்காமல் என்னைக்கு பொங்கி வரலாமா?
ஓகே சார், அடுத்து பொங்கலுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா போகி. போகி அப்படின்ற ஒரு திருநாள் வந்து எதற்காக கொண்டாடுறோனே தெரியாம எல்லாரும் பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், இல்ல எரிக்கக்கூடாத பொருட்கள், மாசு தரக்கூடிய பொருட்கள் எல்லாம் எரிக்கிறாங்க. இப்படி எரிக்கிறது மூலியமா நம்ம வந்து ஏதோ ஒரு கர்மாவை வாங்க போறோம் அப்படின்றது அர்த்தமா சார்?
இல்லை இல்லை, இது வந்து காலத்தின் கட்டாயம். அது அப்படின்னா ஒரு பரிணாம வளர்ச்சின்னு சொல்ல போகிறோம். சில மூட பழக்கம் மடக்கம், இதுதான் மூட பழக்கம்னு சொல்லுவாங்க. நான் வீட்டில் தேவையற்று குவிந்து கிடக்கின்ற உபயோகப்படாத பொருட்களை அகற்றலாம். அதை நீங்கள் எரிப்பதன் மூலமாக மாசு உண்டாக்குறதுனால அடுத்த ஒரு தொல்லை குறை கிடையாதும்மா. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஆடை இருக்குன்னா அதை துவைச்சி போட்டுக்கலாம். அப்படித்தான் நம்ம மாற்றத்தை செஞ்சுக்கலாம். இப்போ ஒழிய இப்போ வீட்டில் கிடக்கிற டயரை கொளுத்துறது, அந்த எல்லாத்தையும் குப்பையை பாய் பழையதெல்லாம் அதெல்லாம் செய்வதெல்லாம் சாபத்தை தான் நமக்கு தரும்.
ஓகே, போகி அன்னைக்கு நம்ம வந்து வெறும் பழைய விஷயங்களை அகற்றணும், புதுமையான எண்ணங்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஏதாவது வழிபாடு செய்யணுமா சார் போகி அன்னைக்கு?
கண்டிப்பாக செய்யணும். இந்த கேள்வியை நீங்கள் ஒருத்தர் தான் கேட்டிருக்கீங்க, நான் உங்கள் ஒருத்தருக்கு தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, ஆதன் நிகழ்வில் இதை பார்க்கின்ற அத்தனை பேருக்குமே ஒன்று சொல்கிறேன். பழையது கழிதலும் புதியது புகுதலும், இதுதான் அந்த போகி. நம்மை விட்டு சில எதிர்மறை கருத்துக்கள் இருக்கலாம், ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் ஏதாவது வம்பு வழக்குகள் இருக்கலாம், அத்தனையும் நம்மை விட்டு மறைய வேண்டும். புதிய வாழ்வு தொடங்க வேண்டும். புதிய நிகழ்வு நம் வாழ்க்கையில் வளம் சேர்க்கணும்னு நினச்சி அப்படி சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ஆண்டு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியம் சொல்கிறோமா, நமக்கெல்லாம் குடும்ப தெய்வம் தெரியும், எல்லாருக்கும் குடும்ப தெய்வம் குலதெய்வம் தெரியும். குலதெய்வம் நமக்கு தெரியும். இந்த மதுரை வீரன்லேருந்து கரடி மாடசாமியிலேருந்து முனியப்பன்லேருந்து தெரியும். ஆனால் குடும்ப தெய்வம்னு ஒன்று இருக்குது.
அதுதான் இந்த நான் பதில் சொல்ல. குடும்ப தெய்வம் நீங்கள் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். குடும்ப தெய்வத்துக்கும் குல தெய்வத்துக்கும். இன்றைக்கி கேரளா போயிட்டு பார்த்தீங்கன்னா தரவாடுன்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிமைக்காவுன்னு சொல்லுவாங்க. அடிமைக்காவு இந்த தெய்வத்துக்கு அந்த வம்சமே அடிமை. அடிமைன்னா அடிமை கிடையாது, அந்த அந்த தெய்வம் தான் அவங்களுக்கு. அது எங்கே இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் அன்றைக்கி வந்துடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், அன்றைக்கி ஒரு நாள் நம்ம குடும்பத்தில் மறைந்து போன ஒரு சுமங்கலி பெண்ணாக இருக்கலாம், ஒரு 3 வயது குழந்தையாக இருக்கலாம். இன்றைக்கி திருநெல்வேலி, மதுரை, ஏன் எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஓலைப்பெட்டியில் ஓலைப்பெட்டி, அதுக்கப்புறம் ட்ரங்கு பெட்டி, இன்றைக்கி அதுவும் மறைஞ்சு போச்சு. அதுக்குள்ளே ஒரு புடவையை மஞ்சளை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த போகி அன்றைக்கி அதை வெளியில் எடுப்பாங்க. எடுத்து அவர்களுக்கு சூட தீபங்கள்லாம் காமிச்சு ஒரு சின்ன படையலிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வீட்டுக்குள்ளே அவங்க அணிஞ்சிக்குவாங்க. வேறு புதிய ட்ரெஸ் எடுத்து வச்சு திரும்ப தூக்கி வச்சுருவாங்க. குலதெய்வம் கைவிட்டாலும், குலதெய்வமே நமக்கு தெரியாவிட்டாலும் இந்த குடும்ப தெய்வ வழிபாடு இதுக்கு தான் போகின்னு பேர்.
Okay sir, போகி திருநாள் அன்னைக்கு என்ன செய்யணும்னு நம்ம பேசியாச்சு, தை திருநாளுக்கு பேசியாச்சு. அடுத்த நாள் உழவர் திருநாள். உழவர் திருநாள்ல என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்? விவசாயம் செய்யறவங்க அவங்களுடைய நிலத்துல வழிபாடு செய்வாங்க. அந்த நிலத்துல இருந்து வரக்கூடிய பயிரை தான் நம்ம சாப்பிடுறோம். நம்ம அந்த உணவுக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
ஒரு நல்ல கேள்வி தான். அதாவது விவசாயம் இருக்குது. இன்றைக்கி விவசாயி படுகின்ற வேதனை, சிந்துகின்ற கண்ணீருக்கு அளவே கிடையாது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி அருமையான விளைநிலங்கள் எல்லாம் ஃப்ளாட்ஸாக போயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னை பாதிக்கப்பட்டதுக்கெல்லாம் காரணம் ஏரிகள் எல்லாம் வீடுகளாகிவிட்டது. காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் ஒரு வீடு, ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஊர் ஓரத்தில் ஒரு ஏரி இருக்கும், ஒரு குளம் இருக்கும், ஆலயம் இருக்கும், ஆலய சுற்றி வீடுகள். இப்படி தான் ஒரு ஊருக்கு அடையாளமே அந்த ஏரியும் குளமும் தான். அந்த குளத்தில் இருக்கின்ற நீரில் தான் குளிப்பாங்க. ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக குளிப்பார்கள். ஏன் அந்த ஆடு மாடு உயிரினங்கள் கூட தான் அங்கே தண்ணி பருகும், வாழ்ந்துட்டு. இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் காணாமல் போய்விட்டது. அதனுடைய விளைவு பின்னால் வரும். இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை இந்த 2024 பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு காலத்தில் மனிதன் ஒரு நிலத்தை உடறான், இல்லை ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருளை கொண்டு போகிறான்னா உடல் வலிமை மட்டும் போகாது, அவன் வலிமை வாய்ந்த காளைகளை தேர்ந்தெடுக்கின்றான். அந்த காளைகளில் ஏறு பூட்டி அதில் வச்சு அது மூலியமாக தான் அந்த காலத்தில் வியாபாரம் வெளியூர் போனாலும் சரி, ஒரு குலதெய்வ வழிபாடு போனாலும் சரி, தான் உற்பத்தி பண்ண பொருளை ஏற்றி செல்வதாக இருந்தாலும் அந்த மாடு தான் அவனுக்கு முக்கியம். அது மாடுக்கு ஈடானது ஆடு, ஆடுக்கு இணையானது. அந்த மாதிரி நம் சில உயிரினங்களை வீட்டு விலங்குகளாக நாம் வைத்திருந்தோம். வீட்டுக்கு ஒரு நாள் விடுதலை கொடுத்து சந்தோஷமாக இருந்து அவர்கள் மாலை மரியாதை செய்து அந்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் தரும். மனிதன் உழைப்புக்கு அங்கீகாரம் இந்த காலத்தில் கிடைக்குதோ இல்லையோ, இப்படிப்பட்ட உயிரினங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அந்த மாட்டுப்பொங்கல்.
ஓகே சார், இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவான விளக்கங்களை எங்களுடைய நேயர்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.